வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் பகுதியில் மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கம் தமிழ்நாடு அண்டு புதுச்சேரி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் இணையும் விழா மற்றும் மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் அலுவலகம் திறப்பு விழா ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று திருமயம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. தமிழ்தாய் வாழ்த்தோடு துவங்கப்பட்ட இந்நிகழ்வில் திருமயம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜனாப் சிக்கந்தர் அவர்கள் சமூக பாதுகாப்பு அணி மாநில தலைவராக பொறுப்பேற்றார். திருமயம் பகுதியில் உள்ள சமூக ஆர்வலர்கள், ஆண்கள், மகளிர் என சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தில் இணைந்து அடையாள அட்டை பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் டாக்டர் ஜே வினோத்குமார் அவர்கள், மாநில பொதுச் செயலாளர் ஆரணி ஆ ராஜன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று திருமயத்தில் மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் புதிய அலுவலகத்தை திறந்து வைத்து அனைவருக்கும் அடையாள அட்டை மற்றும் சான்றிதழ் வழங்கி பாராட்டி பேசினார்கள். மக்களிடையே சட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், சமூகத்தில் நடக்கும் அவலங்களை தட்டி கேட்கும் உரிமைகளை சட்ட ரீதியான வகையில் அணுகுதல், சமூகம் சார்ந்த மகளிருக்கான உரிமைகளை போன்ற பல்வேறு அடிப்படை அத்தியாவசிய தேவைகளை குறித்து சமூக விழிப்புணர்வு கருத்துக்களை பற்றி பேசப்பட்டது.
தம்பி தலைவர் சிக்கந்தர் அவர்கள் அநேக சமூக சமூக சிந்தனையின்பால் உள்ள அக்கறையும் என்னை கவர்ந்தது. அறுபது வயதை கடந்த நான் முப்பது வயதை கூட நெருங்காமல் இருந்த ஒரு இளைஞனை நான் தலைவனாக ஏற்றுக்கொண்டு இதிலே பயணிக்கின்றேன் என்று சொன்னால், மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்துறை பற்றி நான் மேலும் அதிகமாக சொல்ல வேண்டிய வேலையே இல்லை. காரணம், நம்முடைய கொள்கை என்னவென்று கேட்டீர்களானால், மக்கள் சமூக பாதுகாப்புடைய பிரதான கொள்கை மக்களிடையே சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்துவது. மக்கள் மத்தியில சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்தணும், சட்ட ரீதியை அதையும் அணுகணும். தம்பி தலைவர் சிக்கந்தர் அவர்கள் அநேக சமூக பணி ஆற்றியிருப்பார். வார்டு உறுப்பினராக, ஒரு சாதாரண மனிதனாக, ஒரு ஊராட்சி பாதுகாப்புடைய பிரதான கொள்கை மக்களிடையே சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்துவது.
திருமயம் தனியார் மண்டபத்தில் நடந்த விழாவில் ஜனாப் சிக்கந்தர் அவர்கள் தலைமை ஏற்க திரு வீரமணி அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். ஏகராஜ் உள்ளிட்டோர் முன்னிலையில் பல்வேறு அமைப்புகளின் நிர்வாகிகள் வாழ்த்துரை வழங்க நிறைவில் திரு எஸ் பி சத்தியமூர்த்தி அவர்கள் நன்றியுரையில் விழா இனிதே நிறைவு பெற்றது. தகவல் தொடர்பு அணி மாநில தலைவர் திரு கார்த்திக், ஆரணி ஒன்றிய பாதுகாப்பு அணி தலைவர் சுரேன் மற்றும் சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். முன்னதாக சட்டவிரோதமாக கனிம வள கொள் கொள்ளைக்கு எதிரான போராடி உயிர் நீத்த சமூக ஆர்வலர் திருமயம் வெங்களூர் ஜாபர் அலி மற்றும் கரூர் ஜெகன் ஆகியோர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. நன்றி, வணக்கம்.